அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் ஓமானில் உள்ள அரபி ஹுத்பாவை தமிழிலே வழங்கி வருகிறோம். இன்று வெள்ளிக்கிழமை பதினான்காம் திகதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தில்ஹிஜ்ஜா பிறை ஏழு, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அரஃபா வல் அதுஹா பௌவாபத்தானி இலல் ஹைராத். அரஃபாவும் அறுத்து பலியிடுதல் அல்லது பலியிடும் நாளும் இரண்டு ஹைறுகளுடைய வாயில்களாகும். இதுதான் இன்றைய ஹுத்துபாவுடைய தலைப்பாகும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஷரஅ லனா மவாசிமல் ஹைர் وفتح لنا أبواب الرحمات وفضل بعض أيامه على سائر الأيام بما لها من المكانة والبركات. أحمده سبحانه وأشكره على نعمه التي لا تعد ولا تحصى على مر العصور والسنوات. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله سيد أهل الأرض والسماوات وإمام المستغلين بعبادة الله في جميع الأيام والساعات، وعلى آله وصحبه إلى يوم الجزاء والمكرمات. أما بعد. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக ஹுத்துபால இந்த ஆரம்ப ஹம்து சனால சில விஷயங்கள் சொல்லப்படும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். ஷர்அ லனா மவாசிம் அல் ஹைர், அவன்தான் ஹைருக்கான ஒரு காலத்தை அவன் நமக்கு மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றான். அதாவது பருவ காலத்தை அவன்தான் நமக்கு மார்க்கமாக தந்திருக்கிறான். வஃபத்ஹ லனா அபுவாபர் ரஹமாத், அருள்களுடைய வாசல்களை அவன்தான் நமக்கு திறந்து தந்தான். அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஃபத்தல பஅத ஐயாமிஹி அலா சாயிரில் ஐயாம், அல்லாஹு தாலா சில நாட்களை ஏனைய நாட்களை விட சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். பிமாலஹா மினல் மகானத்தி வல் பரக்காத், அந்த நாட்களிலே உள்ள அந்தஸ்து, அந்த நாட்களில் உள்ள பரக்கத்துகளின் காரணமாக அல்லாஹ் அந்த நாட்களை நமக்கு சிறப்பித்திருக்கிறான். அஹ்மதுஹு சுபஹானஹு, அல்லாஹ்வுக்கே அவனை நாம் புகழுகின்றோம். வ அஷ்குருஹு அலா நிஅமிஹி அல்லதி லா துஅத்து வலா துஹ்ஸா, கணக்கிட முடியாத எண்ண முடியாத நிஅமத்துக்காக வேண்டி அவனுக்கே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அலா மர்ரில் உசூரி வஸ்ஸனவாத், தசாப்தங்களும் ஆண்டுகளும் கடந்து சென்றாலும் அல்லாஹு தாலா நமக்கு செய்திருக்கிற அந்த நிஅமத்துக்காக நாம் அவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம். வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், நாம் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு ஒரு இறைவன் இல்லை என்றும், அவன் தனித்தவன், அவனுக்கு எந்த விதமான இணையும் இல்லை என்றும் நாம் சாட்சி சொல்கிறோம். வனஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூல். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் அவனுடைய அடிமையாகவும் இருக்கிறார்கள் என்றும் நாம் சாட்சி சொல்கிறோம். சையிது அஹ்லில் அர்து வஸ் சமாவாத், அவர்தான் வானம் பூமியில் உள்ளவைகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கின்றார். வ இமாமுல் முஸ்தகிலீன பிஇபாதத்தில்லாஹி ஃபீ ஜமீஇல் ஐயாமி வஸ்ஸாஅ. எல்லா நேரங்களிலும் எல்லா நாட்களிலும் அல்லாஹ்வை வழிபடுவதில் ஈடுபடுகின்றவர்களுக்கு அவர்தான் இமாமாகவும் இருக்கின்றார். வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி இலா யௌமில் ஜஸா. அம்மா பஅத் ஃபஊசீக்கும் வ நஃப்ஸி இபாதல்லாஹ் பிதக்வல்லாஹ். அடியார்களே, எனக்கும் உங்களுக்கும் தக்வாவோ தக்வாவை எடுத்துக்கொள்ளுமாறு, தக்வாவோடு நடந்து கொள்ளுமாறு நான் உபதேசம் செய்கிறேன். ஃபஇன்னஹா தரீகுல் ஃபலா வ சபீலுன் நஜாத். வெற்றி பெறுவதற்கான பாதை தக்வாவுடைய பாதை தான். வெற்றி பெறுவதற்கான வழி தக்வாவின் மூலம்தான் மனிதன் வெற்றி அடைகின்றான். ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாப். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஃபத்தகுல்லாஹ யா உலில் அல்பாபி லஅல்லகும் துஃப்லிஹூன். சூரா மாஇதா நூறாவது வசனம். எனவே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அறிவாளிகளே, லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி. அப்ப மனிதன் வெற்றி பெறணுமாக இருந்தால் அவன் இறையச்சத்தோடு வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே உபதேசிக்கின்றான். வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், ரஹிமனல்லாஹு வ இய்யாக்கும், எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. அன்ன அஷர தில் ஹஜ் தில் ஹிஜ்ஜா, அதாவது தில் ஹிஜ்ஜா மாதத்தினுடைய துல் ஹஜ் மாதத்தினுடைய இந்த பத்து நாட்கள் இருக்கின்றதே, மின் அஃதலி ஐயாமி துன்யா வ அக்மலிஹா, இந்த உலக நாட்களிலேயே மிகச்சிறந்த நாட்களாகவும் பரிபூரணமான நாளாகவும் இருக்கின்றது. வல் அமல் அஸ்ஸாலிஹ ஃபீஹா அஃதலு மின் கைரிஹா. இந்த பத்து நாட்களிலே அமல் செய்வது ஏனைய பத்து நாட்களை ஏனைய நாட்களை விட, இந்த பத்து நாட்களில் ஒருவர் அமல்களில் ஈடுபடுவது ஏனைய நாட்களை விட மிகச்சிறந்ததாக இருக்கிறது. ஃபஇன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் ஐயாமினில் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். அதாவது அல்லாஹ்விடத்திலே இந்த நாட்களிலே அமல் செய்வது மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா, எந்த ஒரு நாட்களும் இல்லை அதிலே சாலிஹான நல்ல செயல்கள் செய்வதற்கு அல்லாஹ்விடத்திலே மின் ஹாதிஹில் ஐயாம், இந்த பத்து நாட்களை தவிர, இந்த பத்து நாட்களை விட அல்லாஹ்விடத்திலே அவனுக்கு நல்ல அமல் செய்வதற்கு மிகச்சிறந்த நாட்கள் கிடையாது. அந்த அளவுக்கு பத்து நாட்கள் மகத்தான நாட்களாக இருக்கிறது. யஅனி ஐயாமல் அஷர், அதாவது இந்த பத்து நாட்கள் ஆகும். காலு யா ரசூலல்லாஹ், அப்ப நபித்தோழர்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் வழியிலே ஒருவர் ஜிஹாது செய்கிறார், அதை விடவுமா அல்லாஹ்வுக்கு இந்த பத்து நாள் விருப்பமாயிருக்கு? காலலா, இல்லை, வலல் ஜிஹாத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் வழியிலே ஜிஹாது செய்வதை விட அல்லாஹ்வுக்கு இந்த பத்து நாட்களில் செய்யப்படும் அமல் விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. இல்லா ரஜுல், ஒரு மனிதரை தவிர, ஹரஜ ஹரஜ பினஃப்ஸிஹி வமாலிஹி ஃபலம் யர்ஜிஅ மின் தாலிக பிஷை, அவர் தன்னுடைய தன்னுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டு யுத்தத்துக்கு செல்கிறார், எதையுமே திரும்பி கொண்டு வரவில்லை என்றால் அவர் மிகச்சிறந்த நபராக, மிகச்சிறந்த அவருடைய செயல் சிறந்ததாக இருக்கிறது. இந்த பத்து நாட்களை விட அதுதான் சிறந்தது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. புகாரியில் இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. கைர அன்ன ஹாதிஹில் ஐயாம், இருந்தாலும் இந்த நாட்கள், இந்த பத்து நாட்கள் இருக்கின்றதே, லைசத் ஃபில் ஃபத்லி சவா, இந்த பத்து நாட்களுக்குள்ளேயும் ஏனைய ஒரு வித்தியாசம் இருக்கிறது. இந்த பத்து நாட்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் செய்யக்கூடிய நாட்கள் என்றாலும் இந்த பத்து நாட்களிலும் எல்லா நாளும் ஒரே மாதிரி இல்லை, அது ஒவ்வொன்று நாள்லையும் ஒவ்வொரு சிறப்பு வித்தியாசம் இருக்கிறது. அன்ன ஹாதிஹில் ஐயாம் லைசத் ஃபில் ஃபத்லி சவா, அதாவது அருள், அதாவது சிறப்பிலே சமனாக இந்த பத்து நாளும் இல்லை, ஒவ்வொரு நாள்லையும் இன்னும் விசேடமான அமல்கள் அந்த நாட்களிலே இருக்கிறது. அதாவது பத்து நாட்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமாக இருந்தாலும் அந்த பத்து நாட்களிலும் சில நாட்கள் மிகவும் மேன்மையான நாட்களாக இருக்கிறது என்று இந்த ஹுத்பாவில் சொல்லப்பட்டிருக்கு. ஃபஇன்ன மின் அஃதலிஹா, இந்த பத்து நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் எது? யௌம அரஃபா, அரஃபாவுடைய நாளாகும். அப்ப அரஃபாவுடைய நாள் பத்து நாட்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது என்றாலும் இந்த பத்து நாட்களுமே ஒரே சிறப்புக்குரிய நாள் அல்ல, இதிலும் அரஃபாவுடைய தினம் இருக்கிறது, இன்னும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அலா தரா ஐயுஹன் நஜீபு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுலாஹு இஹ்திமாமன் ஹாஸன், அதாவது நீங்க பார்க்க வேண்டாமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளுக்கு மிகச்சிறந்த முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறார்கள், மிகச்சிறந்த கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். வமனஹு மினர் ரிஆயத்தி, இந்த நாளுக்கு மிகவும் கவனத்தோடு அந்த நாளை அவர்கள் கழித்திருக்கிறார்கள். மாலம் யம்னஹ் கைரஹு மினல் ஐயாம், ஏனைய நாட்களுக்கு இல்லாத முக்கியத்துவத்தை இந்த நாட்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த அரஃபாவுடைய நாளுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்திருக்கிறார்கள். ஃபஹுவ யௌமு ஈதின் லில் முஸ்லிமீன், இந்த நாள் இருக்கிறதே, அதாவது முஸ்லிம்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருநாளை போன்ற ஒரு நாளாகும், ஒரு பெருநாளாக இருக்கிறது. லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமு அரஃபா வ நஹர் வ ஐயாமு தஷ்ரீக் ஈதுனா அஹ்லல் இஸ்லாம். சுனன் அபூ தாவூதில் வரக்கூடிய செய்தி. யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள், வ யௌமு நஹர் அறுத்து பலியிடுகின்ற அந்த நாள், அதாவது அந்த ஹஜ் பெருநாளுடைய நாள், வ ஐயாமு தஷ்ரீக் அதாவது அந்த ஐயாமு தஷ்ரீக் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று ஆகிய அந்த நாட்கள் ஈதுனா அஹ்லல் இஸ்லாம், அதாவது இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எங்களுக்குரிய பெருநாளாக இருக்கிறது, சந்தோஷமான நாட்களாக இருக்கிறது, மகிழ்ச்சியான மிகச் சிறப்பான நாட்களாக இருக்கிறது என்று அபூ தாவூதுல ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. பல் ஜஅல பல் ஜஅல அல்லாஹு தஆலா சியாமஹு, அல்லாஹு தஆலா இந்த அரஃபாவுடைய நாளிலே ஒரு நோன்பை வைத்திருக்கிறான். அரஃபாவுடைய நோன்பை முகஃபிரன் லிசனத்தைனி காமிலத்தைனி, அந்த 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 நாளின் நோன்பு இருக்கிறது, அது இரண்டு முழுமையான வருடங்களுக்கு அதற்குரிய பாவத்தை போக்கக்கூடிய அந்த நோன்பை ஒரு ஆள் பிடித்தால், அந்த நோன்பை ஒரு ஆள் நிறைவேற்றினால் இரண்டு வருடங்களுக்கான பாவத்துக்கான பரிகாரமாக இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பாகும். மஅ இஜ்தினாபில் கபாயிர், ஆனால் அவர் பெரும் பாவத்தை விட்டும் தவிர்த்திருக்கணும். அப்ப பெரும் பாவத்தை விட்டும் தவிர்ந்த ஒருவருக்கு இந்த அரஃபாவுடைய நோன்புடைய இந்த நாள் இருக்குது, அவர் அதில் நோன்பு பிடிச்சா ரெண்டு வருடத்தினுடைய பாவத்துக்கு அது பரிகாரமாக இருக்கிறது. எனவே மிகப்பெரிய ஒரு நிஅமத் இந்த நாளில் இருக்கிறது. ஃபஅன் அபி கதாதா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் அவர்களை தொற்றும் சொல்கிறார்கள், அன்னஹு கால் சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளிலே பிடிக்கக்கூடிய அந்த நோன்பு இருக்கிறது, இன்னி அஹ்தசிபு அலல்லாஹ் அன் யுகஃபிர السنة التي قبله والسنة والسنة التي بعده. அதாவது இந்த யௌம் அரஃபாவுடைய நாளிலே நோக்கக்கூடிய இந்த நோன்பு இருக்கிறது, அதாவது அந்த நோன்பு அவர் கடந்த வருடத்தில் செய்த பாவத்துக்கும் அவர் வரக்கூடிய வருடத்தில் செய்யக்கூடிய பாவத்துக்கும் ஒரு மன்னிப்பாக இருக்கிறது. யுகஃபிரு போக்கி போக்கக்கூடியதாக இருக்கிறது, பாவத்துக்கு மன்னிப்பாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப பெரும் பாவம் செய்யாமல் இருந்தால் அவரது சிறு பாவத்துக்கு இந்த ஒரு நோன்பு, அரஃபாவுடைய நாளில் பிடிக்கிற நோன்பு குற்ற பரிகாரமாக இருக்கிறது, மன்னிப்பாக மன்னிப்பை கொடுக்கக்கூடியதாக இந்த நோன்பு இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். மகத்தான ஒரு சிறப்பு இந்த பத்து நாட்களுக்குள் இருக்கிறது. பத்து நாட்கள் தான் அரஃபாவுடைய தினம் வருகிறது. ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே, இன்ன மிம்மா யலீ இன்ன மிம்மா யலீகு பிக ஐயுஹல் முஃமின் வ அன்த தஸ்தக்பிலு யௌம அரஃபா. உனக்கு மிக பொருத்தமான நீ செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், நீ இப்போது அரஃபாவுடைய அந்த நாளை நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றாய். அன் துஹய்யிஅ நஃப்ஸக லிஇஸ்திக்லாலிஹி பிமா யஊது அலைக பின் நஃப்இ மினல் உஜூர். உனக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடிய, உனக்கு கூலி தரக்கூடிய அந்த நாளுக்காக அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு நீ தயாராக வேண்டும். ஃபமா கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ, வலா சஹாபத்துஹு, நபித்தோழர்களோ, யமுர்ரு அலைஹிம் யௌம அரஃபா தூன இஸ்திக்லாலின் அவ் இஸ்திஃபாதத்தின், இந்த இந்த நாளை அவர்கள் பயன்படுத்தாமல் அல்லது இந்த நாளிலிருந்து அவர்கள் பயனடையாமல் அவர்களை இந்த அரஃபாவுடைய தினம் கடந்து செல்லாது. இந்த அரஃபாவுடைய தினத்தை பயன்படுத்தாம அந்த நாளை அவர்கள் தாண்ட மாட்டார்கள். அல்லது அந்த நாள் அவர்களை கடந்து சென்றால் அதை அவங்க ஒழுங்கா பயன்படுத்தி இருப்பார்கள். எனவே நீங்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபகத் கானூ யத்குரூன அல்லாஹ தஆலா, அந்த நாட்களில் அவர்கள் அல்லாஹ்வை நினைவுபடுத்தினார்கள். வயுகப்பிரூன், அல்லாஹ்வை அவர்கள் பெருமைப்படுத்தினார்கள், தக்பீர் சொன்னார்கள். வயுஹல்லிலூன் லா இலாஹ இல்லல்லாஹ், தஹ்லீல், அல்லாஹ்வை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள். வ தம்ஜீதன் லில்லாஹ், அல்லாஹு தஆலாவை கண்ணியப்படுத்தியவர்களாக, மகிமைப்படுத்தியவர்களாக. வ தஅஸீமன் லஹு, அல்லாஹ்வை அல்லாஹ்வை சங்கைப்படுத்தியவர்களாக, அவனை அவனை துதித்தவர்களாக, லஹு திக்ரன், அவனை ஞாபகப்படுத்தியவர்களாகவே அந்த நாளை அவர்கள் கடத்தினார்கள். ஃபஅன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, கால் குன்னா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கதாத்தி அரஃபா, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அரஃபாவுடைய நாளிலே இருந்தோம். ஃபமின்னல் முகப்பிர் வமின்னல் முஹல்லில், எங்களில் சிலர் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லிக் கொண்டிருந்தோம், எங்களில் சிலர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம். وقد كان ابن عمر وأبو هريرة رضي الله عنهما, இப்னு உமர் அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்க எப்படி இருப்பார்கள் என்றால், யஹ்ருஜானி இல சூகி ஃபி ஐயாமில் அஷர், இந்த பத்து நாட்களும் அவங்க சூ கடை மார்க்கெட்டுக்கு போவாங்க, கடை தெருக்குள் அவர்கள் செல்வார்கள். அங்கே அங்கே சென்று யுகப்பிரானி வ யுகப்பிரு நாஸ் பித்தக்பீரிஹிம், அவங்க ரெண்டு பேரும் தக்பீர் சொல்வார்கள், மக்களும் தக்பீர் சொல்வார்கள். தக்பீரிஹிமா வ அரஃபா யௌமும் மின் ஐயாமில் அஷர், அதே போல அரஃபாவுடைய நாள் இருக்கிறது, இந்த பத்து நாட்களில் அதுவும் ஒரு நாளாகும். பத்து சங்கையான நாட்களில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு தனியான ஒரு சிறப்பு இருக்குது. பத்து நாட்களும் சிறந்த நாட்கள் என்றாலும் அந்த பத்துக்குள்ளே அரஃபாவுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் இருக்கிறது. அதே மாதிரி அதே மாதிரி அதாவது வந்து ஒன்பதாவது அரஃபாவுடைய நாள், அதே மாதிரி யௌமுன் நஹர், ஒவ்வொன்றுக்கும் இதில் சிறப்பு இருக்கிறது. அது அடுத்துள்ள நாள் அதற்கும் சிறப்பு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் வஃபீஹா யகூலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசியன் பி இஸ்திக்லாலில் அவ்காத், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உபதேசம் பண்ணுவாங்க, இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இதை சரியான முறையில் நீங்கள் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு உபதேசம் பண்ணுவாங்க. ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத், அந்த நாளிலே நீங்கள் அதிகம் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள், தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த மூன்று விஷயமும் இதுக்குள்ள வரும். வ இன்ன மிம்மா யஹ்சுனு பிக அய்யுஹல் அப்து ஸாலிஹ், உனக்கு மிகச் சிறந்தது, நல்ல அடியானாக இருக்கக்கூடிய சகோதரனே, உனக்கு மிகச் சிறந்தது என்னடா, வ அன்த தத்தஅம்மல், நீ கொஞ்சம் சிந்தித்துப்பார். லிகா யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளை நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றாய், அதை கொஞ்சம் நீ கொஞ்சம் நீ கொஞ்சம் யோசித்துப்பார், சிந்தித்துப்பார். அன் தத்ஃபஅ நஃப்ஸக இலா சியாமிஹி வல் இக்ஸாரி மினல் கைரி ஃபீஹி, அந்த நாளிலே நீ நோன்பு பிடிப்பதற்கும் அதிலே நீ அதிகமாக நன்மை செய்வதற்கும் நீ கொஞ்சம் யோசித்துப்பார், நீ அதை பற்றி கொஞ்சம் சிந்தி. வகுன் லி அப்னாயிக, நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கும், வ அஹ்லி பைத்திக, உன்னுடைய குடும்பத்தினருக்கும் முர்ஷிதன், நீ ஒரு வழிகாட்டியாக அந்த நாளிலே செயல்படும். நீ நோன்பு பிடிச்சா தான் உன்னை பிள்ளைகள் பிடிக்கும், நீ அதுக்கு ரெடியாகினா தான் உன்னை குடும்பங்கள் அதுக்கு ரெடியாகும். ஆகவே நீ அவர்களுக்கு இந்த நாட்களில் ஒரு சிறந்த வழிகாட்டியாக நீ இருக்கணும். வனாசிஹன், நல்ல ஒரு உபதேசியாக நீ இருக்கணும். வ குதுவத்தன், நீ ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். எதற்காக? லினைலில் கைரி ஃபீ, அந்த நாட்களில் நல்லதை நீ நல்லதை அவர்கள் அடைந்து கொள்வதற்கும் நீ அடைந்து கொள்வதற்கும். எனவே ஃபஇன்னஹு ஃபஇன்னஹு தைதனல் முவஃபிகீன மினல் அம்பியா வஸ்ஸாலிஹீன், இதுதான் நபிமார்கள் அதே மாதிரி நல்லவர்கள் அன்பியாக்கள் வெற்றி பெற்ற ஒரு ஒரு இடம். இது இதுதான் இதான் இதுதான் ஒரு வெற்றிக்கான ஒரு இடமாக இருக்கிறது. அவர்கள் வெற்றி பெற்ற இடம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வத்குரு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه وكان عند ربه مرضيا. சூரா மரியம்ல ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு. வதுக்குரு ஃபில் கிதாபி இஸ்மாயில், இந்த வேதத்தில் இஸ்மாயிலை பற்றி நீங்கள் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இன்னஹு கான சாதிகல் வஅத், அவர் வாக்குறுதியிலே உண்மையாளராக இருந்தார். வகான ரசூலன் நபியா, அவர் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார். வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா, அவர் தன் குடும்பத்துக்கு தொழுகையையும் ஜகாத்தையும் ஏவக்கூடியவராக இருந்தார். வகான வகான இன்த ரப்பிஹி மர்தியா, அல்லாஹ்வுக்கு விருப்பமானவராகவும் அவர், அல்லாஹ்வால் விரும்பப்பட்ட ஒரு மனிதராகவும் அவர் இருந்தார். யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப நபிமார்கள் வெற்றி பெற்ற இடம், சாலிஹீன்கள் வெற்றி அடைந்த ஒரு இடம்தான் இந்த மாதிரியான நல்ல அமல்களும் நல்ல செயல்களும். ஐயுகல் முஸ்லிமூன், முஸ்லிம்களே, லா ரைப், எந்த சந்தேகமும் கிடையாது. அன்ன தமாம அஷ்ரில் கைராத் அல்லதி அக்ஸம அல்லாஹு தஆலா பிஹா ஃபீ கௌலி, அல்லாஹு தஆலா இந்த பத்து நாட்களை பற்றி சத்தியம் பண்றானே குர்ஆன்ல, எப்படி? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். அதாவது விடியற்காலையின் மீதும் பத்து இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சத்தியம் பண்றானே, அந்த சத்தியம் இருக்கிறதே அந்த பத்து நாட்கள், அதிலே ஹுவ யௌமுன் ஈதுல் அத்ஹா, அதுல ஒரு நாளைக்கு அந்த கடைசி பத்தாவது நாள் தான் ஈதுல் அத்ஹா, யௌமுன் நஹர்னு நம்ம சொல்லுவோம். ஈதுல் அத்ஹா அதாவது தியாக திருநாள் என்று நம்ம சொல்லுவோம். தியாக திருநாள் ஈதுல் அத்ஹா. வகத் ஜாஅ அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஅஸமல் அய்யாமி இன்தல்லாஹி தபாரக வ தஆலா யௌமுன் நஹர். அல்லாஹ்விடத்தில் அதாவது நாட்களிலேயே மிகச்சிறந்த மிக மகத்தான நாளாக இருக்கிறது இது யௌமுன் நஹர், அந்த பத்தாவது நாள். வயௌமு சும்ம யௌமுல் கர், அதாவது பத்தா அதை அடுத்து வரக்கூடிய நாள். யௌமுன் நஹர் என்றால் ஹுவ யௌமுல் ஈத், அது ஈதுடைய நாளாகும். வயௌமுல் கர் என்றால் ஹுவ ஹுவல் யௌமுல் லதி யலி, ஈதுக்கு அடுத்து வரக்கூடிய நாள். என மிகச்சிறந்த நாளாக அது இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலிதா ஃபஇன்னல் ஃபரஹ ஃபீஹி, அதாவது அந்த நாட்களிலே மகிழ்ச்சியாக இருப்பது. வஃபி யௌமில் ஃபித்ர், அதே மாதிரி நோன்பு பெருநாளுடைய நாளிலே நாம் மகிழ்ச்சியாக இருக்க மிம்மா யுஷ்ரஉ ஃபீ தீனில்லா, அல்லாஹ்வோட மார்க்கத்தில் உள்ள ஒரு விஷயமாகும். அல்லாஹ் அதை மார்க்கமாக இருக்கிறான், நீங்கள் அதில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் என்று அல்லாஹ் அதை மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றான். அதை அல்லாஹு தாலா பிரத்யேகமான நாட்களாக சந்தோஷத்துக்குரிய நாட்களாக அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான். ஃபஹுமா ஹதியத்துல் ஹதியத்துல்லாஹி வ அதாஉஹு, அது அல்லாஹ்வுடைய ஒரு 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 நன்கொடை, அவனோட அவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு கொடுப்பனம். ஃபஅன் ஃபஅன் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எப்படி சொல்றாங்கன்னு சொன்னால், கதிம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மதீனா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தார்கள். வலஹும் யௌமான், அந்த மதீனாவாசிகளுக்கு ரெண்டு நாள் இருந்தது. யல்அபூன ஃபீஹா, அதிலே அவர்கள் விளையாடி மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஃபகால், ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, மா ஹாதனல் யௌமான், என்ன இந்த ரெண்டு நாளிலே மகிழ்ச்சியாக இருக்கிறீங்க, விளையாடுகிறீர்கள், என்ன காரணம் கேட்டாங்க. காலு குன்னா நல்அபு ஃபீஹிமா ஃபில் ஜாஹிலியா, சொன்னாங்க அந்த மதீனாவாசிகள், நாங்கள் அறியாமை காலத்திலே நாங்கள் இந்த நாட்களிலே நாங்கள் விளையாடி மகிழ் மகிழ்வோம். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ கத் அப்தலக்கும் பிஹிமா கைரம் மின்ஹுமா, அல்லாஹ் தஆலா அந்த ரெண்டு நாட்களுக்கு பகரமாக வேறு ஒரு ரெண்டு நாட்களை உங்களுக்கு மாற்றி தந்திருக்கிறான். இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு ஜாஹிலிய காலம், அதை விட்டுருங்க. அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், இன்னும் ரெண்டு நாட்கள் இதற்கு பகரமாக அல்லாஹ் தஆலா மாற்றி தந்திருக்கிறான். இன்னல்லாஹ கத் அப்தலக்கும் பிகைரின் பிஹிமா கைரம் மின்ஹுமா யௌமல் அத்ஹா வ யௌமல் ஃபித்ர், அதாவது தியாக திருநாள் சொல்லக்கூடிய ஹஜ்ஜி பெருநாளும் நோன்பு பெருநாளும் ஆகும். வகுன் முக்ததியன் நபியிக ஐயுஹல் அப்து ஸாலிஹ் ஃபி ஹாதல் யௌம், நல்ல மனிதனே, நல்ல அடியானே, இந்த நாளிலே உன்னுடைய நபியை அவனுடைய முன்னுதாரணத்தை நீ எடுத்துக்கொள். ஃபஇன்னஹு கான யத்தஜம்மலு. இந்த நாட்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் தன்னை அலங்கரிப்பார்கள், அழகாக ஆடை அணிவார்கள். வயல்பசு அஹ்சன சியாப், அழகான ஆடை அணிவார்கள். வகான ஸஹாபத்து ரிதுவானுல்லாஹி அலைஹிம் யக்ததூன பிஹி ஃபீ தாலிக். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களும் இந்த நாட்களை நபியை பின்பற்றுவார்கள் இந்த நாட்களில். வயஅலமூன மின்ஹு தாக்க ஃபஅன் அப்துல்லாஹி பின் உமர், இதை நாம் தெரிந்து கொள்கிறோம். அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. ஒரு முறை அகத உமர் ஜுப்பத்தன் மின் இஸ்தபர, பட்டால ஒரு ஒரு போர்வை ரசூலுல்லாஹ் ஒரு ஆடை எடுத்தார்கள். துபாஉ ஃபி சூக், அதாவது சந்தையிலே விற்கப்பட்ட ஒரு ஆடை எடுத்தார்கள். ஃபஅதா பிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது அல்லாஹ்வுடைய தூதரிடம் கொண்டு வந்தார்கள். ஃபகால யா ரசூலல்லாஹ் இப்த ஹாதிஹி இப்த ஹாதிஹி தஜம்மல் பிஹா லில் ஈதி வல் உஃபூதி, இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், அதாவது பெருநாள் தினத்திலும் உங்களை அதாவது தூதுவர்கள் சந்திக்கக்கூடிய அந்த பிரமுகர்கள் வரக்கூடிய நாளையும் அணிஞ்சு கொள்ளுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கொடுக்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு ஃபகால லஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன மஹாதிஹி லிபாசுன் மன் லா ஹலாக லஹு, யாருக்கு மறுமையில் நட்பாக்கியம் இல்லையோ அவனுக்குரிய ஆடை தான் இது. இது நம்ம உலகத்தில் ஆண்கள் அணிவது கூடாது என்பதை சொன்னாங்க. அப்போ ஃபன் ஃபமனஅ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? பட்டாடை அணிவதை தடுத்தார்கள். பையன லஹுல் ஹுர்மத்த ஃபி லுபுஸில் ஹரீரி ஹரீரி லிர்ரிஜால். அதிலிருந்து அவங்க சொல்ல வந்த செய்தி என்னன்னா, ஆண்கள் பட்டாடை அணியக்கூடாது என்று சொன்னார்கள். இல்ல அன்னஹு லம் யன்ஹஹு அனி தஜம்முலி லில் ஈத். இதில் ஆதாரம் என்னடா, பெருநாள் தினத்தில் நீங்க புதிய ஆடை அணியணும், அழகான ஆடை அணியணுன்ற விஷயத்தை அங்கே தடுக்கல. அங்கே தடுத்தது பட்டாடையை தவிர ரசூலுல்லாஹ் பெருநாளில் புதுசாக கொடுத்தணுமா அப்படின்னு கேட்கல. அப்போ பெருநாள் தினங்களில் சிறந்த ஆடை அணிவதை ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அங்கீகரிக்கிறார்கள். எனவேதான் ஃபஉலிம அன்ன தாலிக கான ஆதத்தன். அப்போ இதிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம், இது ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது அவர்களிடத்தில். பெருநாள் தினத்திலே புதிய ஆடை அணிவது, சிறந்த ஆடை அணிவது என்பது வழக்கமாக இருந்திருக்கிறது. முத்த முத்த கர்ரிரத்தன் பைனஹும் வ ஃபுஹிம பகாஉஹா. எனவே சிறந்த ஆடை அணிவது என்பது இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். وقد جاء عن ابن عمر أنه كان يلبس أحسن ثيابه في العيدين. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு பெருநாள் தினங்களில் மிகச்சிறந்த ஆடை அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஃபத்தகுல்லாஹ் இபாதல்லாஹ். எனவே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் அடியார்களே. இஹ்தனிமு ஐயாமக்கும் ஹாதிஹி ஃபி தாஅத்தில்லாஹ். நீங்கள் இந்த நாட்களை அல்லாஹ்வுக்கு வழிபடுவதிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் அவனுடைய அவனுடைய திருப்பொருத்தத்தையும் அவனுடைய நேர்வழியையும் அடைந்து கொள்வதற்கு இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் வஜன்ன அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் வஇத்தத் லில் முத்தகீன். அதாவது அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்காகவும் சொர்க்கத்துக்காகவும் நீங்கள் வேகமாக செல்லுங்கள். அந்த சொர்க்கம் என்பது வானம் பூமியின் அளவுக்கு விசாலமாக இருக்கிறது. வஇத்தத் லில் முத்தகீன், தக்வா உள்ளவர்களுக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது என்று இது முதலாவது ஹுத்பாவிலே சொல்லப்படுகிறது. அம்மா பாத், ரெண்டாவது ஹுத்பாவிலே ஃபத்தகுல்லாஹ ஐயுஹல் முக்ததூன பிநை நபியிக்குமுல் கரீம், உங்கள் சங்கையான நபிமார்களை பின்பற்றக்கூடியவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களை நோக்கி இந்த ஐயாமு ஈதுல் அதுஹா, ஈதுல் அதுஹாவுடைய நாள் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் அதற்கான ஒரு விளக்கத்தோடு இருக்கின்றீர்கள். உதுஹியா கொடுப்பதனுடைய சட்டம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள், இதை உங்களுக்கு ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே நீங்க நபியை நேசிப்பதற்கான ஒரு ஆதாரமாக நீங்கள் இந்த நாட்களிலே நீங்கள் அவர்களுக்கு பதில் சொல்லி அவர்களை அவர்களுடைய அந்த வழிமுறையை நீங்கள் பின்பற்றி அல்லாஹ்வுடைய சின்னங்களை நீங்கள் சங்கைப்படுத்த வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். தாலிக வமன் யுஅத்திம் ஷஆஇரல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை சங்கைப்படுத்துகிறாரோ ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப், அது உள்ளத்துடைய தக்வாவினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது என்று சூரத்துல் ஹஜ்ஜில் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்றான். எனவே உதுஹியா என்பது சக்தி உள்ளவர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான வழிமுறையாக அது இருக்கிறது. அது ஏழைகளுக்கு உதவியாக இருக்கிறது, முஸ்லிம்களுக்கு அது உதவியாக இருக்கிறது. சகோதரத்துவத்தையும் மனித சமுதாயத்தினுடைய ஒன்றிணைப்பையும் அந்த உதுஹியா என்கிற ஒரு கடமை நமக்கு வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் இதை பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் உதுஹியா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளை கருப்பு ஆடு கொம்புள்ள இரண்டு ஆடுகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய பெயரை துதிப்பார்கள், அவனுடைய அவனை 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 தக்பீர் சொல்லி பெருமைப்படுத்துவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கையாலேயே இந்த உலுஹியா பிராணியை அறுத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே உலுஹியா என்பது மிக முக்கியமானது. சிறந்த பிராணிகளை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தியிருக்கின்றான். அந்த அடையாளப்படுத்தப்பட்ட சிறந்த பிராணிகளை நாங்கள் உதுஹியா கொடுக்க வேண்டும். இதுவும் முக்கியமான ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி பெருநாளிலே முதலாவது தொழுகையை நிறைவேற்றுவார்கள். தொழுகை முடிந்த பொழுது சும்ம நர்ஜிஉ ஃபனன்ஹர், தொழுது ஹுத்துபாக்களை முடிச்சிட்டு திரும்பி என்ன செய்வாங்க, அறுத்து பலியிடுவார்கள், உதுஹியா கொடுப்பார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இதுதான் இன்றைய ஹுத்துபாவினுடைய சுருக்கமாக இருக்கிறது. எனவே வரக்கூடிய நாட்களை நாம் சிறப்பாக பயன்படுத்துவோம். அரஃபாவுடைய நோன்பு உட்பட இந்த நல்ல நாட்களில் நாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான நல்ல செயல்களில் ஈடுபடுவோமாக என்று நான் உங்களையும் என்னையும் வேண்டிக் கொள்கிறேன். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் அலா நபீனா முஹம்மதின் வ அலா ஆலி நபீனா முஹம்மதின் கமா ஸல்லைத வஸல்லம் وسلمت على نبينا إبراهيم وعلى آل إبراهيم وبارك على نبينا محمد وعلى آل نبينا محمد كما باركت على نبينا إبراهيم وعلى آل نبينا إبراهيم في العالمين إنك حميد مجيد.